பார்க்க போறோம்னா MHC hall ticket வந்துருச்சுங்க. எல்லாரும் ஹால் டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. எக்ஸாம் எப்போ வரும், அது நிறையா டவுட் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்ங்க, எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியாச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா 8:30 கொஞ்சம் முன்னாலே உள்ளே போகிற மாதிரி போய்க்கிங்க. ஆனால் அதில் நம்மளுக்கு 9 o'clock இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் முன்னால் போய்க்கிங்க. இனி இருக்கிற டேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா ரிவிஷன் பண்ணுறது, ப்ளஸ் படிக்காதெல்லாம் நல்லா பாருங்க கொஞ்ச நாளில். ஏன்னா இப்போ இருக்கிற டேஸும் யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்க. இத்தனை நாள் எவ்வளோ எஃபெக்ட் பண்ணீங்களோ அது முக்கியம் இல்லைங்க. இனி வர டேஸ் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நாளாக மாற்றுங்க. அதுக்காக தொடர்ந்து நல்லா படிங்க. இந்த ஒரு 10 டேஸ் காட்டும் நீங்கள் உங்களால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு படிங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல். ஏன்னா நீங்கள் இதில் ஓவரால் கட் ஆஃப் எடுத்துட்டீங்கன்னா போதும், மார்க் ஹையஸ்ட் மார்க் எடுத்துட்டீங்கன்னா ஈஸியாக உள்ளே போயிடலாங்க. உங்களுக்கு லைஃபுக்காக எத்தனையோ நாள் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அதையெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாங்க. இனி இருக்கக்கூடிய இன்னைக்குலேருந்து அப்கமிங் எண்டிங் வரைக்கும் 18ஆம் தேதி வரைக்கும் உங்களோட ஒவ்வொரு நாளும் முத்தான நாளாக மாற்றுங்க. அதுக்கு வந்து நான் ஒரு ஷெடியூல் கொடுக்குறேன். ஷெடியூல் பார்க்கணும்னா விருப்பம் இருந்துச்சுன்னா அதை பாருங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு எந்த ஷெடியூல் விருப்பம் இருக்கோ அந்த ஷெடியூலை பார்த்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே தானே ஒரு ஷெடியூலை ஃபஸ்ட்டு உருவாக்குங்க. நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க எவ்வளோ படிக்கலன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி ஒரு ஷெடியூலை உங்களுக்கான ஷெடியூல் நீங்களே போடுங்க. நான் கொடுக்குற ஷெடியூல் வந்து நீங்கள் டெய்லி லைவுக்கு வரும்போது நான் கொஷின் கேட்பேன். அந்த கொஷின் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் இது இல்லாமல் நீங்கள் தனி ஷெடியூல் போடணுங்க. அது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட்டு போடணுங்க. அது போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களால் முடியும். மேக்ஸுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து ஏற்கனவே நம்ம ஸ்டார்டிங்லேருந்து part 1 part 2 video previous question எல்லாமே போட்டிருப்பேன். 2D 3D எல்லாம் கவர் பண்ணி ஒன் வீடியோ கொடுக்குறேன். அது டிஸ்கிரிப்ஷன்லேயே எல்லா லிங்க்கும் கொடுக்குற வீடியோ லிங்க்கு நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேக்ஸை பொறுத்தவரை அது பாருங்கள். டெய்லி நானே முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு கண்டென்ட்டாக கொண்டு போகிறேங்க. ஒவ்வொரு கண்டென்ட் நம்ம இதில் கூட வாட்ஸ்அப்பில் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணால் அந்த சேனலில் PDF எதுவுமே சென்ட் பண்ண முடியலைங்க. அதெல்லாம் என்ன பண்ண போறேன்னா இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram சேனலோட லிங்க் தரேங்க. எல்லாரும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே நான் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு PDF எல்லாமே இருக்குது. அதை எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ப்ளஸ் உங்களால் எந்த அளவுக்கு உங்களை கைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் கைட் பண்ண ரெடிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட ரெடியோ நீங்கள் அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுங்க. இனி இருக்கிற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாளாக மாற்றுறதுக்கான தருணங்கள்ங்க. ஒவ்வொரு டைமும் வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து படிங்க. எல்லாரும் ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க, எதையும் ஃபீல் பண்ணாதீங்க. இருக்கக்கூடிய நாள் மட்டும் நல்லா யூஸ் பண்ணி நல்லா படிங்க. இந்த 18 வரைக்கும் படிங்க. 19 எக்ஸாம் எழுதிட்டு ஜாலியாக சுற்றுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. அது வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிங்க. உங்களுக்கு அதற்கு எங்கேயாச்சும் போனால் அதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி நீங்கள் படிப்புக்கு மட்டும் கவனம் செலுத்துங்க. இனி நான் இன்னைக்கு ஒரு நாள் நம்ம சேனலில் லைவ் வர முடியுமா டவுட்டுங்க. நாளையிலேருந்து கம்பல்சரி லைவ் நடக்குங்க. வீடியோ எல்லாமே அப்டேட் ப்ராப்பராக வருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பாருங்கள். நான் அந்த சேனலில் மேக்ஸ் நாளை வெள்ளிக்கிழமையிலேருந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேங்க. ஒரு 2 டேஸ் எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு, எனக்கு ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது, கொஞ்சம் ஃபீவராக இருக்குதுங்க. அதனால் என்னாலே முடியாதுங்க. அந்த 2 டேஸ் மட்டும் எனக்காக நீங்கள் பார்க்குறது பாருங்கள். இந்த 2 டேஸ் கழித்து நான் உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுறேன். மேக்ஸ்லேருந்து எல்லாமே மேக்ஸ் டெய்லி நானே உங்களுக்கு டீச் ஓரளவுக்கு கொண்டு போய் கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு 2 டேஸ் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்.
அதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கான மேக்ஸ் வீடியோ கவலைப்படாதீங்க. மேக்ஸ் பொறுத்தவரை நானே ஈஸியாக உங்களை அப்ரோச் பண்ணுறது. அது இல்லாமல் ப்ரீவியஸ் கொஷின் நிறைய ப்ரீவியஸ் கொஷின் மேக்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுறேங்க. 2 டேஸில் எல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சு உங்களுக்கு எல்லாமே மேக்ஸில் எல்லாமே கொடுக்க போகிறேங்க. ப்ளஸ் என்ன பண்ணால் சயின்ஸ் வந்து நீங்கள் பொறுத்தளவு புக் பேக் பாருங்கள். புக் பேக் நம்ம சேனல்லேயே அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ 8 வரைக்கும் அப்லோட் பண்ணிக்கிறேங்க. 9th 10th நாளைக்கு நாளானிக்குள்ளே 2 டேஸில் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சயின்ஸ் ஓவரால் அது பார்த்தீங்கன்னா போதுங்க. INM சொல்லி இந்திய தேசிய இயக்கம் இருக்குமா, அது கம்பல்சரி பார்க்கணுங்க. அது எங்கே படிக்கணும்னா 10th புக்கில் இருக்குமே. 10th புக்கில் 5 5 லெசனுங்க. அந்த 5 லெசனை பார்த்தீங்கன்னா INM cover ஆயிருங்க. அது புக் பேக் கொஸ்டின் ஆச்சு மஸ்ட் பாருங்க. உள்ள படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, புக் பேக் கொஸ்டின் பார்த்துங்க. புக் பேக் கொஸ்டின்லேருந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின் அதிகமாக வந்திருக்குதுங்க. சயின்ஸ் ஒரு 30 கொஸ்டின் வருங்க. INM வந்து ஒரு 20+ வருங்க. பாலிட்டி என்ன பண்றீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு ஈஸியாக இருக்குமா, அதெல்லாம் நான் ஒன் PDF கொடுக்குறேங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு நான் சென்ட் பண்றேன். நீங்க முடிஞ்ச அளவுக்கு படிங்க. உங்களால எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிங்க. அது அவ்வளவுதாங்க. அதே போல ஹிஸ்ட்ரி முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு PDF send பண்றேங்க. அந்த PDF பாருங்க. அது பார்த்துட்டு ஓரளவுக்கு எல்லா கண்டென்ட்டுமே கொடுத்துப்பேன். Plus book back question must பாருங்க. புக் பேக் கொஸ்டின் வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின் நிறைய வந்துருக்குது. நீங்கள் புக் பேக் கொஸ்டினை பார்த்துட்டு நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் நாலேஜ் செட் பண்ணி பாருங்க. எல்லாமே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் வேணுனாலே நான் சென்ட் பண்ணுறேன். எல்லாரும் அந்த Telegram channel கீழே இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோ. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னென்ன இந்த நான் ஷெடியூல் கொடுத்தேன் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அந்தந்த ஷெடியூலை அந்தந்த அன்னைக்கு லைவ்ல நடை கண்டிப்பாக லைவுக்கு 7 o'clock வாங்க. 7 to 7:30 7:40 வரைக்கும் தான் இருக்குங்க. இந்த 18 வரைக்கும் நம்ம இந்த லைவ் கன்டினியூ பண்ணலாம். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடலாம். இது முடிச்சுட்டு ஓஏக்கு நான் மேக்ஸ் கைட் பண்ணுறேங்க. ஏன்னா ஓஏக்கு வந்து நம்மளுக்கு ஹால் டிக்கெட் வரைய டைம் இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு பேட்ச் இவங்களுக்கு நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கைட் பண்ணி கூட்டிட்டு போயிடலாங்க. அடுத்து ஓஏக்கு நம்மளால என்ன எஃபெக்ட் போட முடியுமோ கண்டிப்பாக போடுறேங்க. வாங்கி இது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன ஷெடியூல் சொல்லி பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் 8ஆம் தேதி என்ன ஆரம்பிக்கிறதுனா 6th 7th தமிழுங்க. அடுத்தது 9ஆம் தேதி என்னன்னா 8th 9th தமிழுங்க. 10ஆம் தேதி என்ன 10th ஓவராலாக தமிழ் கண்டென்ட் ஃபுல்லுமே இருக்குங்க. இதை ஃபர்ஸ்ட் 3 டேஸ் ஃபர்ஸ்ட் 3 டேஸ் வந்து தமிழ் பார்க்க போறேங்க. நெக்ஸ்ட் 3 டேஸ் மேக்ஸுங்க. எல்லா டாபிக் நான் அது 11ஆம் தேதி என்னென்ன டாபிக்ங்கிறது உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். 3 டேஸில் மேக்ஸை ஓவராலாக கவர் பண்ணி கொடுத்துருவேங்க. அதுக்கப்புறம் சயின்ஸ் வந்து 14 அன்னைக்கு சயின்ஸ் பார்த்துடலாங்க. 14 15 சயின்ஸ். ஆனால் 6 to 10th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ப்ளஸ் நான் உள்ள இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு லைவ்ல கேட்குறேங்க. லைவ்ல அது பார்த்தீங்கன்னா போதுங்க. புக் பேக் கொஸ்டின் மஸ்ட் பார்த்துருங்க. இந்த 2 டேஸ் உங்களுக்கு எதுக்குன்னா புக் பேக் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி படிக்கிறதுக்காக. PDF கூட முடிஞ்சா நானே சென்ட் பண்றேங்க. இல்லை வீடியோஸ் இருக்குமே, வீடியோஸ் போய் பாருங்க. வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புரியுங்க. அடுத்தது 16 17 வந்து ஹிஸ்ட்ரி பாலிட்டி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து INM polity 2 டேஸ்லேயே பாலிட்டி கவர் பண்ணிக்க. ஏன்னா பாலிட்டியில 30 ஆஃப் கொஸ்டின் வரப்போகுதுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னா 18 அன்னைக்கு ஓவராலாக எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு ரிவிஷன் பண்ணிடுங்க. ரிவிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா எக்ஸாம் போய் நல்லா எழுதிட்டு வாங்க.
டெலிகிராம் குரூப்பில் எல்லாமே Telegram group link comment பாக்ஸில் இருக்குது, ஜாயின் பண்ணிங்க. நம்ம டார்கெட் என்ன 150+ எடுக்கணுங்க. 150+ எடுத்தால் தான் நம்ம ஓவராலாக போக முடியும். அதனால் உங்களால் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுங்க. Thank you guys. இதே போல் லைவை முடிச்சு இதே போல் வீடியோ முடிச்சுக்கலாம். இதே போல் எல்லாரும் மறக்காமல் 7 o'clock லைவுக்கு வந்துருங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே லைவ்லேயும் இன்னொரு சொல்கிறேங்க. 2 டேஸ் மட்டும் கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, அதை நான் சரி பண்ணி நான் வந்துடுறேங்க. அதுக்கப்புறம் நம்ம சிறப்பாக நம்மளால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாங்க. Thank you guys.